வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரோகரா. வேல் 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 முருகா, வெற்றி வேல் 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 முருகா. ஆகா வேல் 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 முருகா, வெற்றி வேல் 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 முருகா. nilaiyAdha samudhdhiramAna samusAra thuRaikkaNin mUzhgi நிசமானதெனப் பல பேசி அதனூடே நெடுநாளு முளைப்புளதாகி பெரியோர்கள் இடைக்கரவாகி நினைவால் நின்னடி தொழில் பேணி துதியாமல் தலையான உடற்பிணியூறி பவநோயினலை பலவேகி சலமான பயித்தியமாகி தடுமாறி தவியாமல் பிறப்பையும் நாடி அது வேரையறு துணையோதி தலைமீதில் பிழைத்திடவே நின் அருள் தாராய். கலியாண சுபுத்திரனாக குரமாது தன குவினோத கவினாறு புயத்திலுலாவி விளையாடி களி கூறு முனை துணை தேடும் அடியேனை சுகப்படவேவை கடனாகுமிது கனமாகு முருகோனே. பல காலு முனை தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படிமீது துதித்துடன் வாழ அருள்வேளே. பதியான திருத்தணிமேவு சிவலோகமென பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே. அகவேல் வேல் வேல் முருகா, வெற்றி வேல் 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 முருகா. வேல் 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 முருகா, வெற்றி வேல் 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 முருகா. தலையான உடற்பிணியூறி பவநோயினலை பலவேகி சலமான பயித்தியமாகி தடுமாறி தவியாமல் பிறப்பையும் நாடி அது வேறையறு துணையோதி தலைமீதில் பிழைத்திடவே நின் அருள் தாராய். அகவேல் வேல் வேல் முருகா, வெற்றி வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வெற்றி வேல் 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.